Myv3ads உறுப்பினர் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ கடந்த சில நாட்களாக MYV3 update பற்றி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதோடைய முழு விளக்கம் தி கேடிவி கார்த்திக் பிள்ளை அண்ணா வந்து எல்லாமே விலாவரியாக சொல்லியிருப்பார். நம்ம நிறுவனத்தில் கேஸ் எந்த நிலைமையில் இருக்குது அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயில் அவர் வந்து கொடுத்துருப்பார். அந்த வீடியோவை போய் நீங்கள் பாருங்கள். மக்களாகிய நாம தான் இன்னும் கொஞ்ச நாள் கண்டிப்பாக பொறுமையாக இருந்தாகணும். ஏன்னா இது மக்களுடைய உண்மையான நிறுவனம். இது மக்களுக்கு இன்றைக்கி எவ்வளோ பங்களிச்சுக்கிட்டு இருக்குன்னு இதில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? இவ்வளோ சுச்சுவேஷன் வெளியே நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப சில தீய சக்திகள் வந்து உள்ளே பூந்து நம்மளோட கம்பெனியை வந்து கலைக்கிறதுக்கு நிறையா பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு ஆடியோவை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. ஒரு யூடியூப்பருக்கு இந்த மாதிரி ஒரு கால் வந்திருக்கு. சப்போஸ் இந்த மாதிரி கால்ஸு யூடியூப்பாக இருக்கட்டும், இல்லை MYV3 store வச்சுருக்கவங்களா இருக்கட்டும் இருந்துச்சு அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கண்டிப்பாக அதை பேசி எனக்கு அந்த ரெக்கார்டை எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. ஏன்னா மக்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்தணும். ஏன்னா இந்த மாதிரி சதி வேலைகள் வந்து வெளியே நடந்துக்கிட்டு இருக்குது. அதிலிருந்து மக்களாகிய நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள், எச்சரிக்கையாக இருங்க. அந்த ஆடியோவை தான் இப்போ நீங்கள் கேட்க போகிறீங்க. ஒரு யூடியூபருக்கு வந்து ஒரு நபர் வந்து நீங்கள் என்ன MYV3 பற்றி பாசிட்டிவாக பேசிக்கிட்டு இருக்கீங்க, நெகட்டிவாக பேசுங்க உங்களுக்கு காசு தரோம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. அந்த ஆடியோவை தான் நீங்கள் இப்போ தொடர்ந்து இந்த ஆடியோவை கேளுங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே.
என்ன?
ஸோ myv3 ads இருக்கீங்களா?
ஆ. ஆமா.
அதை பற்றி நீங்கள் பாசிட்டிவாக போட்டுட்டீங்க. ஸோ கம்பெனியை வந்து இழுத்து மூட போகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரில.
சரி.
ஸோ அதுக்கு தான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து மக்களுக்கு நல்ல ஒரு உங்களுக்கு நல்ல ஒரு ஃபண்டு வேணும் அப்படின்னா நீங்கள் நாங்கள் சொல்கிற மாதிரி வீடியோ போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஒரு உங்களுக்கு ஒரு ஃபண்டு உனக்கு தருவோம்.
ஆ.
ஓகே, நீங்கள் பாசிட்டிவாக போகிறது வந்து என்றைக்குமே அது வந்து சாத்தியமாகாது. ஓகேங்களா?
சரி சரி.
அதுக்காண்டி தான் சொல்கிறேன். ஸோ புரிஞ்சுங்க, புரிஞ்சுக்கிட்டு டைம் கூட கொஞ்சம் எக்ஸஸாக எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு என்னங்கிற முடிவு கூட சொல்லுங்கள். ஓகேங்களா? ஏன்னா கேஸ் எப்படி போயிட்டுருக்குன்னு உங்கள்கிட்ட எப்படி உங்களோட எம்டி சார் எப்படி சொல்லியிருக்காருன்னு எங்களுக்கு தெரியாது.
ம்.
ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, நடக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் பாசிட்டிவாக என்ன தான் நீங்கள் கூவி கூவி கத்துனாலும் ஸோ கம்பெனியை வந்து இன்னும் ஒரு குறிப்பிட்ட டேஸ், ஆமாம் குறிப்பிட்ட டேஸ் தான். ஓகே, அதுக்குள்ளே கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். ஸோ அதுக்கு தான் சொல்கிறேன். ஓகேங்களா? நீங்கள் பாசிட்டிவாக போடுறதுனால சில பேரோட மக்களோட மனசு வந்து இன்னமும் வந்து ப்ளஸ் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? அதுக்காக அவங்களோட வந்து வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்படும். ஸோ அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நான் சொல்கிற மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃபண்டு தருவோம். ஓகேங்களா?
ம்.
சரி சரி.
தம்பி கேட்குதுங்களா?
கேட்குது கேட்குது.
எப்படின்னு பார்த்துட்டு கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு நீங்கள் சொல்லுங்கள், ஓகேவா?
சரி சரி.
சரி, ஓகே.
ஆ.
மக்களே, நீங்கள் இப்போ இந்த ஆடியோவை கேட்டிருப்பீங்க, பார்த்துக்கோங்க. இன்றைக்கி எவ்வளோ சதி வேலைகள் வந்து வெளியிலிருந்து தீய சக்திகள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் முறியடித்து கண்டிப்பாக நம்மளோட நிறுவனம் வென்று வரும். மக்களுக்கு நிச்சயம் மக்களோட பேவட்டு சம்பளத்தை எல்லாத்துக்குமே கொடுக்கும். காத்திருங்கள், கூடிய விரைவில் நமக்கு நல்லது நடக்கும். அதுக்கு முழு விளக்கம் தி கேடி வேணா சொல்லியிருப்பார். அதை எல்லாருமே டவுன்லைனில் இருக்கிறவங்க அந்த வீடியோவை காமிச்சு மக்களுக்கு புரிய வைங்க. மறுபடியும் சொல்கிறோம், நம்மளோட குடும்பத்துக்கு வந்திருக்கிற பிரச்சனை நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். MYV3 உறுப்பினர் அனைவரும் கொஞ்சம் பொறுமை காத்து இந்த பிரச்சனையிலேருந்து கண்டிப்பாக நம்ம வென்று வருவோம். நல்லவர்கள் லட்சியம் வெல்வது கண்டிப்பாக நிச்சயங்க. Okay, thank you.